சோஷியல் மீடியாவில் சிலர் பரப்புற வதந்திகளையும் பொய் செய்திகளையும் பார்த்துட்டு தான் இருக்கேன் எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் தன்னோட தொண்டர்களும் அப்பாவி பொதுமக்களும் இறக்கிறத எப்பொழுதும் விரும்ப மாட்டாங்க இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவங்க எந்த கட்சி சார்ந்தவர்களாக இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க நம்மளோட தமிழ் உறவுகள் எனவே சோகமும் துயரமும் சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த நிலையில் பொறுப்பற்ற முறையில் விஷமத்தனமான செய்திகளை தவிர்க்கணும்னு கேட்டுக்கிறேன் அரசியல் கட்சிகள் பொது அமைப்புகள் இதுபோன்ற நிகழ்ச்சிகள் நடத்தும் போது இனி வரும் காலங்களில் எத்தகைய பொறுப்போடு நடந்துக்கணும்னு என்ற விதிமுறைகளை வகுக்க வேண்டியது நம்ம எல்லோருடைய கடமை எனவே நீதியரசு ஆணைய அறிக்கை கிடைச்ச பிறகு எல்லா அரசியல் கட்சிகள் பொது அமைப்புகளோடு ஆலோசனை நடத்தி இதற்கான விதிகள் நெறிமுறைகள் வகுக்கப்படும்னு உறுதியளிக்கிறேன் அத்தகைய நெறிமுறைகளுக்கு எல்லாரும் ஒத்துழைப்பு தருவாங்கன்னு நம்புகிறேன் மனித உயிர்களே எல்லாத்துக்கும் மேலானது மானுட பற்றே அனைவருக்கும் வேண்டியது அரசியல் நிலைப்பாடுகள் கொள்கை முரண்பாடுகள் தனி மனித பகைகள்னு எல்லாத்தையும் விளக்கி வச்சிட்டு எல்லாரும் மக்களுடைய நலனுக்காக சிந்திக்கணும்னு கேட்டுக்கிறேன் தமிழ்நாடு எப்போவுமே நாட்டுக்கு பல வகைகளை முன்னோடியாகத்தான் இருந்திருக்கு இதுபோன்ற நிகழ்வுகள் இனி எந்த காலத்திலையும் நடக்காம தடுக்க வேண்டியது நம்ம எல்லோருடைய கடமை முதல்வர் ஸ்டாலின் அவர்களே கைது செய்யப்பட வேண்டியது புஷி ஆனந்த் ஆதவார்ஜுனா நிர்மல் இது ஒரு பக்கம் இருந்தாலும் கைது செய்ய வேண்டியது உங்களுடைய அதிகாரிகளை உங்க எஸ்பி கைது பண்ணணும் உங்க கலெக்டரை கைது பண்ணணும் அவங்க தானே மக்களை காப்பாற்ற வேண்டிய இடத்துல இருந்து காப்பாற்ற முடியாத திமுக அரசாங்கத்தின் அதிகாரிங்க தானே அவங்கள தானே கைது பண்ணணும் இன்னும் ஒரு படி போய் சொல்லணும்னா அந்த இருக்கக்கூடிய அமைச்சர் அவரையும் கைது பண்ணணும் அதை விட்டுட்டு என்ன இன்னைக்கு ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணிருக்கீங்களே சார் எனக்கு புரியலையே சோசியல் மீடியால வதந்திகளை பரப்பாதீங்க பரப்புறதே உங்க ஆட்கள் தானே பரப்புறதை யார் திமுக எடுத்து பாருங்க விஜய் ஏன் லேட்டா வந்தாரு விஜய் அங்க நடக்கும் பொழுதே அவருக்கு தெரியும் இருந்தாலும் பேசினாரு இருப்பீங்க உங்களுக்கு எப்படி தெரியும் அங்க என்ன நடக்குதுன்னு நிகழ்ச்சி மேல பிளேம் திருப்புறத விட்டுட்டு இந்த மான் கராத்தே விளையாட்டுலாம் விட்டுட்டு ஒழுங்கான நிர்வாகத்தை பண்றதுக்கு இப்பயாவது முயற்சி பண்ணுங்க இது வரைக்கும் நீங்க ஆக்ஷன் எடுக்கல சார் நாற்பத்தி ஒரு உயிர் போயிருக்கான ஆக்ஷன் எடுக்கல இது வரைக்கும் நீங்க வீடியோ போட்டுட்டு இருக்கீங்க அதுக்கு முன்னாடி முதலமைச்சர் வேற ஒரு டேக் போட்டு இருக்கீங்க புரியல சார் என்ன மிரட்டுறீங்களா தமிழக மக்களை பார்த்து மிரட்டுறீங்களா யாரும் பேசக்கூடாதா உண்மையை பேசக்கூடாதா நாங்க பாரதிய ஜனதா கட்சி மத்தியில் ஆளக்கூடிய கட்சி நாங்க பேசுவோம் உண்மையை பேசுவோம் உறக்க பேசுவோம் இந்த மிரட்டுற வேலையெல்லாம் விட்டுட்டு இப்போ நீங்க என்ன ஆக்ஷன் எடுத்திருக்கீங்க சார் இப்ப வரைக்கும் நீங்க என்ன ஆக்ஷன் எடுத்திருக்கீங்க சொல்லுங்க பாப்போம் எல்லாம் போயிட்டு வந்தீங்க உங்க மகன் வந்தாரு துபாயில இருந்து வந்தாரு கரூருக்கு போனாரு திருப்பி வந்தாரு துபாய் கிளம்பிட்டார் பிரைவேட் ஜெட் பிளைட்ல சார் பிரைவேட் ஜெட் பிளைட்ல அதனால இதுதான் உங்களுக்கு மக்களுக்கு மேல இருக்கக்கூடிய ஒரு அக்கறை அதனால வீடியோ போடுறதை விட்டுட்டு இப்பயாவது ஆக்ஷன் எடுங்க உங்க எஸ்பி மேலேயும் உங்க கலெக்டர் மேலேயும் அங்க இருக்கக்கூடிய ஏடிஜிபி மேலே இவங்க மேல ஆக்ஷன் எடுங்க அதை விட்டுட்டு ஏன் மக்கள் மேலேயே உங்க கோவத்தை காட்டுறீங்க கோவப்பட வந்து உங்க மேல சார் யூ ஹாவ் பிகம் இன்காம்பிடன்ட் யுவர் கவர்மெண்ட் ஹஸ் பிகம் இன்காம்பிடன்ட் திராவிட மாடல் இஸ் ஜீரோ மாடல் இஸ் ஃபெயிலியர் மாடல் சார் நன்றி